வணக்கம் சொந்தங்களே, Kalai Tharisanam உறவுகளே. இன்றைய தினம் நாங்கள் முல்லைத்தீவிலே நிற்கின்றோம். முல்லைத்தீவு யோகமா ஒலி ஒலி அமைப்பிலே நாங்கள் ஒரு வைஎம்சி நிறுவனத்துக்கான அதாவது ஒரு ஒளி விழா நிகழ்ச்சி செய்ய போகிறோம். சிறுவர்களை எல்லாம் மகிழ்ச்சிப்படுத்துகின்ற அஹ், ஒளி விழா. அஹ், வாழ்க்கையிலே ஒளி பிறக்க வேண்டுமானால் இந்த இயேசு பிரானை நாங்கள் மனதிலே நிலைத்து ஒளி விழாக்களை செய்து மகிழ்ச்சியாக வாழ்க்கையை கொண்டாட வேண்டும். அந்த வகையிலே அஹ், இன்று அஹ், மூன்று முப்பது மணியளவிலே எமது இந்த விழா முல்லைத்தீவு பிரதேச அஹ், மண்டபத்திலே இடம்பெற இருக்கிறது. இங்கே நிறைய கதிரைகள் அடுக்கப்பட்டிருக்கிறது. இளைஞர்கள் எல்லாம் வேலைகளை முடித்து உணவு உண்பதற்கு செல்கின்றார்கள். அஹ், இங்கே எங்களுடைய சவுண்ட்ஸ் ஆப்ரேட்டர் துஷான் அவர்கள் அஹ், வேகமாக தன்னுடைய பணிகளை முடித்து கொண்டிருக்கின்றார். அஹ், இப்பொழுது எங்களுடைய ஜோகம்மா ஒலி ஒலி அமைப்பு இங்கே அஹ், மைக்குகள் எல்லாம் சிறப்பாக அடிக்கப்பட்டிருக்கிறது. அஹ், அதே மாதிரி இங்கே ஒரு ஷார்ட் ஃபிலிமும் இன்றைய தினம் எங்கள் நிமோஜித் அவர்களுடைய அஹ், தயாரிப்பிலே உருவாக்கப்பட்ட அந்த ஷார்ட் ஃபிலிம் இன்றைய நாளிலே நாங்கள் காண்பிக்கப்பட இருக்கிறது. எனவே முல்லைத்தீவு வாழ் மக்களே, நீங்களும் வாருங்கள், வந்து இந்த வைஎம்சி உடைய நிகழ்ச்சியை கண்டு களியுங்கள். அஹ் இங்கே பட்ஸ் எல்லாம் சிறப்பாக தயாரித்திருக்கிறார்கள் பாருங்கள். முல்லைத்தீவு வைஎம்சியின் பாருங்கள், சிறப்பான இது. இன்று நடைபெறப் போகின்ற இந்த நிகழ்வை கண்டுகளிக்க வாருங்கள் உறவுகளே.